ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்வீட் ஹார்ட் சர்வீஸோட episode eight to twelve twelve தான் வந்து ஃபைனல் எபிசோட். ஃபைனல் எபிசோட் வரைக்கும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த எபிசோடில் மின்ஹுவும் யூகாவும் நல்லா க்ளோஸ் ஆகியிருப்பாங்க. அதே நேரம் ஜேமினும் டீஹாவும் நல்லாவே க்ளோஸ் ஆகியிருப்பாங்க. ஸோ அந்த எபிசோட்லாம் வந்து பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து கதை புரியும். அதே நேரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே வந்து சுயான் வந்து மின்ஹு கிட்ட பேசுறதுக்காக அவனை வந்து கூப்பிட்டுருப்பா போல இருக்குது. அதனால மின்ஹுவும் சுயானை பார்க்கறதுக்காக வரான். அப்போ சுயான் வந்து மின்ஹு கிட்ட, இப்போல்லாம் வந்து உன்னை ஆளே பார்க்க முடியறதில்ல, ரொம்பவே பிஸியாக இருக்க போல இருக்குது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சுயான் வந்து சும்மா சொல்லாத, உன்னோட பாய் ஃப்ரெண்டை கூட நான் பார்த்துருக்கேன், அவன் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கான். ஆனால் நீ இதுக்கு முன்னாடி டேட்டிங்கில் விருப்பம் இல்லை அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்த, அப்புறம் எப்படி இப்போ வந்து டேட் பண்ணுற, உண்மையாகவே நீங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங்கில் தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு மின்ஹு வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வரான். ஆனால் அவன் வந்து என்ன சொல்ல வந்தான் அப்படிங்கிறத வந்து அங்கே காட்டலை. அப்படியே கட் பண்ணி சுயன் வந்து சிரிக்கிறத மட்டும் தான் காட்டுறாங்க. இவ சிரிக்கிறத பார்த்தா மின்ஹு வந்து யூகாக்கும் இவனுக்கும் இடையில இருக்கிற உண்மையை வந்து சொல்லியிருப்பான் போல இருக்கு. அதனால் இவ வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா. அப்போன்னு பார்த்து இவளோட பாய் ஃப்ரெண்ட் வந்து இவளுக்கு கால் பண்ணுறான். இவ இதை பார்த்துட்டு அட்டன் பண்ணாமல் வச்சிடுறா. அதனால மின்ஹு வந்து என்னாச்சு, எதுக்கு வந்து அட்டன் பண்ணி பேசுகிற, உனக்கும் அவனுக்கும் இடையில ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு இவ வந்து ஆமாம், அவன் எப்போ பார்த்தாலும் வந்து டேட்டிங்கில் மட்டும் இருக்கணும்னு தான் நினைக்கிறான், கல்யாணத்தை பற்றி எந்த பேச்சுமே பேச மாட்டேங்கிறான். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவன் கூட எப்போவுமே கண்டினியூ பண்ணுறது இந்த டேட்டிங்கை, அதனால தான் இவனை கட் பண்ணி விடலான் இருக்கேன், அதுக்கு தான் வந்து வழி தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறா. அதுக்கப்புறம் திடீர்னு நானும் கூட ஒரு ஃபேக் பாய் ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இவன் வந்து என்னை விட்டு ஓடிடுவானே, இது எப்படி இருக்குது, இந்த ஐடியா நல்லா இருக்கா அப்படின்னு மின்ஹு கிட்ட கேட்குறா. இதுக்கு மின்ஹு வந்து அதை எப்படி நீ கன்ஃபார்மாக சொல்கிற அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சுயன் வந்து அவன் வந்து வேற பையன் கூட என்னை சேர்த்து வச்சு பார்த்தான்னு வையேன், அவன் வந்து கண்டிப்பாக ஜெலஸ் ஆயிடுவான், அதுலேயே வந்து என்னை பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுவான், அதனால சரி நீ வந்து உன்னோட ஃபேக் பாய் ஃப்ரெண்டோட நம்பரை கொடு அப்படின்னு சொல்லிட்டு யூகாவோட நம்பரை வந்து கேட்குறா. ஆனால் மின்ஹுக்கு வந்து இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. ஏன்னா இவனுக்கும் யூகா மேலே ஒரு கண்ணு இருக்கும்ல, அதனால இவன் வந்து கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். உடனே சியோன் வந்து நீ ப நீ வந்து எதை பற்றியும் கவலைப்படாத, நான் வந்து அவனை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், அவனுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை கூட நான் வந்து பே பண்ணிடுறேன், அதனால அவனோட நம்பரை கொடு அப்படின்னு கேட்குறா. மின்ஹுவும் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு யூகாவோட நம்பர் எடுத்து சியான் கிட்ட வந்து கொடுக்குறான். அதுக்கு அடுத்த நாளே யூகா வந்து சுயானுக்கு ஃபேக் பாய் ஃப்ரெண்டாக நடிக்கிறதுக்கு பர்ஃப்யூம்லாம் அடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அங்கே மின்ஹு வரான். மின்ஹு கிட்டேயே இந்த மாதிரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்புறான். மின்ஹுக்கா இதில் சுத்தமாகவே விருப்பம் இல்லைல்ல, அதனால இவன் என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சோகமாக தலையாட்டிட்டு அவனை வந்து வழி அனுப்பி வைக்கிறான். அதுக்கப்புறம் சுயானும் மின்ஹுவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணி பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சுயான் வந்து என்னோட பாய் ஃப்ரெண்டால் எனக்கு ரொம்பவே தொல்லையாக இருக்குது, அதனால அவனை வந்து பிரேக்கப் பண்ணணும், அதுக்காக தான் நீ வந்து எனக்கு பாய் ஃப்ரெண்டாக நடிக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. ஆனால் யூகா வந்து இது மின்ஹுவை கவலைப்படுத்திடுமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். உடனே சுயான் வந்து மின்ஹு வந்து என்ன நம்புறதை விட அவன் வந்து உன்னை அதிகமாகவே நம்புறான், அதனால நீ எதை இதை பற்றி எந்த கவலையும் படாத அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பாய் ஃப்ரெண்ட் இங்கே வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அது வரைக்கும் நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்போன்னு பார்த்து தான் கேமராவை வந்து சைடில் திருப்புறாங்க. பார்த்தா அங்கே மின்ஹு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். மின்ஹுக்கு வந்து யூகா வேற ஒருத்தவங்களோட பாய் ஃப்ரெண்டாக நடிக்கிறது வந்து பிடிக்கல. அதனால தான் இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே இவன் இங்கே வந்திருப்பான் போல். அதுக்கப்புறம் சுயன் வந்து யூகா கிட்ட காலேஜ் படிக்கும்போது மின்ஹுவை எல்லாருமே ரோபோட்டுன்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உடனே யூகா வந்து அவன் அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே சுயன் வந்து நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க போல இருக்குது அப்படின்னு கேட்குறா. யூகா வந்து கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டே எங்களை பார்க்கறதுக்கு அப்படியே தெரியுது அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் சுயன் வந்து நீ இதுக்கு முன்னாடி யாரையும் டேட் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு யூகா வந்து இதுக்கு முன்னாடி நான் யாரையுமே டேட் பண்ணதில்லை, எனக்கு வந்து ஒர்க்கே வந்து சரியாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் என்னோட அண்ணா இருக்கான்ல அவன் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஆள் அப்படின்னு சொல்கிறான். உடனே சுயன் வந்து உனக்கு ஒரு அண்ணன் வேற இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவனோட அண்ணனை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறா. உடனே யூகா வந்து ஆமாம் எனக்கு வந்து ஒரு அண்ணன் இருக்குது, அவன் வந்து ஒரு பார் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறான். உடனே சுயனும் அந்த பார் எங்கே இருக்குது, அதில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறா. இப்படி இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த சுயானோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு வந்து அங்கே வந்துடுறான். அப்போ யூகாவை பார்த்துட்டு இதுதான் உன்னோட புது பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூகாவும் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவன் வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை, தள்ளு நான் வந்து அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுயான் கிட்ட பேசுறதுக்காக வரான். ஆனால் யூகா வந்து விட மாட்டேங்கிறான். இதுக்கிடையில உட்காந்துட்டு இருந்த மின்ஹு வேற வந்து அந்த பாய் ஃப்ரெண்டு கிட்ட வந்து இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசுறதுக்காக போகிறான். ஆனால் இவன் வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை, டக்குன்னு மின்ஹுவை பிடிச்சி தள்ளி விட்டுடுறான் கீழே. அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் மின்ஹு அங்கே இருக்கான் அப்படிங்கிறதை வந்து நோட் பண்ணுறாங்க. அப்போ அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, இவன் யார் உன்னோட ரெண்டாவது பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி சுயான் கிட்ட வந்து கேட்குறான். உடனே யூகா வந்து இதோட இந்த பேச்சை வந்து நிறுத்திட்டு போயிடு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இவன் வந்து அதை கேட்க மாட்டேங்கிறான், திருப்பி வந்து சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்கான். அதனால் யூகா வந்து இப்போ நீ நிறுத்தலை அப்படின்னா நான் வந்து போலீஸ்க்கு போவேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து சீனை கட் பண்ணி இவங்க மூணு பேரும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வர மாதிரி காட்டுறாங்க. அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்டை போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்துக்கிட்டு இருப்பாங்க. சுயான் வந்து மின்ஹு கிட்ட நீ பண்ணுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உனக்கு யூகாவை ரொம்பவே பிடிச்சிருக்கு போல இருக்குது அப்படின்னு கேட்குறா. ஆனால் மின்ஹு வந்து அதை ஒத்துக்க மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் யூகாவை பார்த்து நீ வந்து இன்னைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு இவளையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. யூகாவும் இதுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதுக்கிடையில மின்ஹு வந்து வா யூகா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுக்கும் யூஹாக்கும் இடையில என்ன பிரச்சனை போச்சு அப்படின்னு தெரியல. இதுக்கு மின்ஹு வந்து எல்லா பிரச்சனையுமே வந்து என்னால் தான், இதுக்கு வந்து நான் உனக்கு நஷ்ட ஈடு வந்து நான் கொடுத்தே ஆகணும், நான் தானே உனக்கு வந்து சியானை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே யூஹா வந்து எல்லாத்தையுமே காசால் சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து அதாவது நான் தானே உன்னை ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போட்டு பாய் ஃப்ரெண்டாக நடிக்க சொன்னேன், அப்படி இருக்கும்போது உனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதுக்கு நான் தானே ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை தான் வந்து நான் வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே யூஹாக்கு வந்து கோவம் வந்துடுது. அப்படின்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை அந்த கான்ட்ராக்ட் பேஸில் தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கோவமாக வந்து எந்திக்கிறான். ஆனால் மின்ஹு வந்து கொஞ்சம் நில்லு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யூகா வந்து அந்த கான்ட்ராக்டில் வந்து என்ன போட்டிருக்கோ அதுபடி மட்டும் நீங்கள் என்னை ட்ரீட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்பி போயிடுறான். இது மின்ஹுவுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் யூகா வந்து வழக்கமாக அவனோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறான்.
அதேமாரி மின்ஹுவும் வந்து அவனோட வேலையை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பாரை காட்டுறாங்க. பார் வந்து க்ளோஸ் ஆகிட்ட பிறகு டீஹா வந்து அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பான். ஜேமின் வந்து என்னோட கடைசி பஸ்ஸுக்கு இன்னும் டைம் இருக்குது, நான் வந்து இங்கே இருந்துட்டு போகவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். டீஹாவும் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஒரு ரெண்டு பொம்மை எடுத்து அவனுக்கு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த கதையில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இவனும் யூகா மாதிரியே தனியாக தான் இருந்திருப்பான் போல இருக்கு. இவன் வந்து யூகாவை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவனுக்கு வந்து ஒரு ஃபேமிலி கிடைச்ச மாதிரி ஆயிருந்திருக்கு. அதுக்கப்புறத்துலேருந்து தான் இவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸாக வந்து பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் அந்த ஸ்டோரியில் வந்து அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி ஸ்டோரி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே ஜேமின் வந்து நல்லாவே தூங்கிடுறான். அதனால டீகா வந்து உன்னோட பஸ்ஸுக்கு டைம் ஆகுது எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஜேமினை வந்து எழுப்பி விடுறான். இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக அங்கேருந்து கிளம்புறான். அப்படி இவன் வெளியே போகிற அதே நேரத்தில் ஒரு பொண்ணு வந்து அந்த பாருக்குள்ளே போகிறா. ஜேமினும் வந்து இதை ஆச்சரியமாக பார்த்துட்டு பஸ்ஸுக்கு டைம் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து போயிடுறான். அதே நேரம் அந்த பொண்ணு வந்து பாருக்குள்ளே போகிறா. அதுக்கப்புறம் கட் பண்ணி அடுத்த சீனில் ஜேமின் வந்து யூஹாவுக்கு கால் பண்ணி உன்னோட அண்ணன் வந்து எங்கே போனானே தெரியல, அவனுக்கு வந்து கால் பண்ணி பார்த்தாலும் காலை வந்து அட்டன் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். உடனே யூகாவும் அவனுக்கு தெரிஞ்ச இடம் எல்லாத்துலேயுமே டீகாவை வந்து தேட ஆரம்பிக்கிறான். ஆனால் எங்கே தேடியுமே டீகா வந்து கிடைக்கல. அதனால இவனே வந்து பாரை ரன் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த பாரில் இருக்கிற கிளாஸ்லாம் வந்து தொடச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ தான் இவனுக்கு பழசெல்லாம் வந்து ஞாபகத்துக்கு வர ஆரம்பிக்குது. மின்ஹுவை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் மின்ஹு வந்து அவனோட ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கும்போது சுயான் வந்து மின்ஹு கிட்ட என்னோட பாய் ஃப்ரெண்டு வந்து திருப்பி திருப்பி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், அதனால யூகா வந்து திருப்பி என்னோட பாய் ஃப்ரெண்டாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆனால் மின்ஹுக்கு வந்து இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. ஆனால் சுயான் வந்து விட மாட்டேங்கிறா. அவன் தான் வந்து நடிச்சாகணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி அவன் தான் நம்ம பாய் ஃப்ரெண்டை ஆக்ட் பண்ணான், அதனால அவனே வந்து திருப்பி ஆக்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் யூகாவை பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருக்கு வந்து போயிருப்பா. அங்கே போய் பார்த்தா ஜேமினும் வந்து பாருக்குள்ளே தான் இருப்பான். இவ உள்ளே வரதை பார்த்துட்டு நான் இந்த குப்பையை போய் கொட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சுயன் வந்து இது உன்னோட அண்ணனோட பாருன்னு சொன்னில்ல, அதனால தான் உன்னோட அண்ணனை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், ஆனால் உன்னோட அண்ணன் இங்கே இருக்கிற மாதிரி இல்லையே, எங்கே போனாங்க அப்படின்னு கேட்குறா. இதுக்கு யூகா வந்து ஏற்கனவே இந்த பார் வந்து ஏலம் விடுற நிலமையில தான் இருக்குது, அதனால என்னோட அண்ணன் வந்து இதை மெயின்டைன் பண்ண முடியாமல் இங்கேருந்து கிளம்பி போயிட்டான்னு நினைக்கிறேன், அவன் வந்து கொஞ்சம் நாளாகவே இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சுயான் வந்து நீ இதை பற்றி போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு யூகா வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவன் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பாரை வந்து நான் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சுயான் வந்து நான் உனக்கு ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் நீ வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எனக்கு ஃபேக் பாய் ஃப்ரெண்டாக இருந்தல்ல அதை மாதிரி வந்து ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறா. யூகாக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. அவன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். உடனே சுயான் வந்து நீ வந்து எதை பற்றியும் கவலைப்படாத, நான் வந்து மின்கு உனக்கு பே பண்ணதை விட அதிகமாகவே பே பண்ணுறேன், நான் வந்து உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறா. இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே இவங்க பேசுறதெல்லாம் அங்கே இருக்கிற ஜேமினை வந்து கேட்டுடுறான். அதுக்கப்புறம் சுயான் அங்கேருந்து கிளம்பிட்ட பிறகு யூகா வந்து தனியாக ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து ஜேமின் அவன்கிட்ட பேசுறதுக்காக வரான். நீ வந்து ஓகேவா இருக்கியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூகா வந்து நான் ஓகேவா தான் இருக்கேன், நான் வந்து இந்த பாரில் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன், இனிமேல் பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போக போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறான். உடனே ஜேமின் வந்து நான் அதை பற்றி கேட்கல, நீ உண்மையாகவே ஓகேவா இருக்கியா அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யூஹா வந்து எனக்கு வேறு வழி இல்லை, நான் வந்து ஓகேவா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா இவன் வந்து ஃபேக் பாய் ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டான், அதனால தான் இப்படி சொல்கிறான். அதுக்கு அடுத்த நாள் மின்ஹுவோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் கீழே வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறான். இவனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து கட் பண்ணிட்டு யூஹாவை மீட் பண்ணுறதுக்காக கீழே இறங்கி போகிறான். அப்போ யூஹா வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல கிளைண்ட் வந்து கிடச்சிருக்காங்க, அதனால நம்மளோட கான்ட்ராக்டை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் வந்து கொஞ்சம் காசு வச்சுருப்பான், அதை வந்து கொடுக்குறான். இதை வந்து உங்கள் லேப்டாப்பையும் பேக்கையும் வந்து நான் டேமேஜ் பண்ணலை, அதுக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். அப்போ சுயான் அங்கே வந்துட்டு மின்ஹு நானும் அவனும் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு, அதனால நான் யூஹாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூஹாவோட கையை பிடிச்சிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறா. அப்போ தான் மின்ஹுக்கு வந்து அந்த புது கிளைண்ட் யார் அப்படிங்கிறதே வந்து அவனுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ யூஹா வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கான். இதனால சுயான் வந்து நீ மின்ஹுவோட போனால் மட்டும் தான் வந்து ஜாலியாக இருப்பியா, நான் வந்து ரொம்பவே போர் அடிக்கிறேனா அப்படின்னு கேட்குறா. அதுக்கப்புறம் நீ எதுவும் கவலைப்படாத, நான் வந்து உனக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு யூஹா வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் எதுக்காக எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சூயன் வந்து ஏன்னா எனக்கு வந்து உன்னை பிடிச்சிருக்கு, நீ இதுக்காக அதிகமாக எதுவும் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது, நீ உன்னோட ஹார்ட்டில் கொஞ்சமாக எனக்கு இடம் கொடுத்தா கூட போதும் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு யூஹா வந்து சரி நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சுயான் வந்து உனக்கும் மின்ஹுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீ சரி பண்ணிட்ட அப்படி தானே அப்படின்னு கேட்குறா. இதுக்கு யூஹாவும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே சூயன் வந்து யூஹாவோட கை மேலே கையை வச்சுட்டு நல்லதாக போச்சு, இனிமேல் நடக்க போகிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அடுத்த நாள் இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை தள்ளி நின்று பெஞ்சில் உட்காந்துட்டு மின்ஹு வந்து ரொம்பவே கவலையாக பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டீஹாவை காட்டுறாங்க. டீஹா வந்து யூஹா கண்ணுக்கு தெரியாமல் இருக்கணும்னு நினைக்கிறான் போல இருக்கு. அதனால அவன் ஒரு தனியாக ஒரு இடத்துல வந்து இருக்கான். அதுக்கப்புறம் யூஹா வந்து வழக்கம் போல் பாரில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து சுயான் வந்து மெசேஜ் பண்ணியிருப்பா, நீ எதுக்கு வந்து என்னை பார்க்கவே வர்றதில்ல, அது மட்டும் இல்லாமல் இந்த சாட்டர்டே வந்து நீ ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு கேட்டு மெசேஜ் பண்ணியிருப்பா. இவன் வந்து அதை பார்த்துட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மின்ஹு வந்துட்டு எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு யூஹாவோட சட்டையை பிடிச்சி சண்டைக்கு போக ஆரம்பிக்கிறான். யூஹா வந்து நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கீங்களா, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் மின்ஹு வந்து வந்து என்னை விட அதிகமாக உனக்கு காசு கொடுக்குறா அப்படிங்கிறதுக்காக நீ அவள் பின்னாடி போவேன் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறான். அப்படியே புலம்பிட்டு யூஹா மேலேயே படுத்து தூங்கிடுறான். அதனால் மின்ஹுவை திருப்பியும் பாருக்குள்ளேயே தூக்கிட்டு போய் படுக்க வச்சிடுறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ஆயிடுது. ஜேமின் தான் வந்து மின்ஹுவை எழுப்புறான். மின்ஹுவும் எந்திரிச்சு பார்க்குறான். பார்த்தா இடமே வந்து வித்தியாசமாக இருக்குது. திரும்பி பார்த்தா அங்கே ஜேமின் நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மின்ஹு அவனோட கோட்டெல்லாம் போட்டுட்ட பிறகு அதெல்லாம் இருக்கட்டும் சரி, நீ யார் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஜேமின் வந்து என்னோட பேர் வந்து ஜேமின், நான் வந்து யூஹாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மின்ஹு வந்து அப்படின்னா யூஹா எங்கே போயிருக்கான் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஜேமின் வந்து அவங்க சுயான் கூட வெளியே போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறான். உடனே இவன் வந்து எங்கே போனாங்க அப்படின்னு கேட்குறான். ஜேமின் வந்து எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறான். உடனே மின்ஹு வந்து யூஹாவை பார்க்கறதுக்காக கிளம்புறான். அப்போ ஜேமின் வந்து அவனை ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு யூஹாவோட அண்ணன் டீஹாவை பற்றி தெரியுமா? அவங்க கொஞ்ச நாளாகவே இங்கே இல்லை, எங்கே போனாங்கன்னு தெரியல. ஆனால் அவங்க இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி சுயான் வந்து டீஹாவை பார்க்கறதுக்காக இங்கே வந்தாங்க, அதுக்கப்புறத்துலேருந்து தான் டீஹா வந்து இங்கே இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்கிறான். உடனே மின்ஹுவும் இதை பற்றி நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்புறான். அப்போ ஜேமின் வந்து திருப்பி அவனை ஸ்டாப் பண்ணிட்டு, யூஹாக்கு வந்து இந்த பார் ரொம்பவே முக்கியம், ஏன்னா இது அவனோட அண்ணனோட பாரு, அதனால எல்லாமே சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். மின்ஹுவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் மின்ஹுக்கு டீஹா இருக்கிற இடம் எப்படி தெரிஞ்சதுன்னே தெரியல. அவன் வந்து கரெக்டாக டீஹாவை பார்க்கறதுக்காக போகிறான்.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மின்ஹு வந்து யூஹா உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டீஹா வந்து அவனை பற்றி வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா அவன் வந்து அவனோட சொந்த காலில் தனியாக நிற்கிற திறமை வந்து அவனுக்கு இருக்குது, ஏன்னா அவன் வந்து என்னோட தம்பி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அதெல்லாம் இருக்கட்டும் சரி, உனக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்காக யூஹாவை வந்து ஃபேக் பாய் ஃப்ரெண்டாக நடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். இதை கேட்டதும் மின்ஹுக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் தான் டீஹா வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து சுயான் வந்து அன்றைக்கி நைட்டு இவனை பார்க்கறதுக்காக வந்திருப்பான். அப்போ எனக்கும் மின்ஹுக்கும் வந்து ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, மின்ஹு வந்து இதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து இதை யார்கிட்டையும் இன்னும் சொல்லாமல் இருக்கேன், அதனால் யூகாவை வந்து என்னோட வழியிலேருந்து கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பா போல இருக்கு.
அதனால்
இதை வந்து இப்போ டீஹா இவன்கிட்ட சொல்கிறான். மின்ஹு இதை கேட்டதும் ரொம்பவே ஷாக் ஆகிட்டு அவள் சொன்னதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது, அவள் சொன்னதெல்லாமே பொய், அது மட்டும் இல்லாமல் எனக்கு யூகாவை தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டீஹா வந்து நீ இப்படி சொன்ன அப்படின்னா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து யூகாவால் நீங்கள் இல்லாமல் கூட தனியாக இருக்க முடியும், அவன் வந்து நீங்கள் நினைக்கிறத விட ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், அதனால் என் கூட ஒழுங்காக கிளம்பி வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். இதுக்கு டீஹா வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறான். அதனால் மின்ஹு வந்து எனக்கு வந்து யூகாவை பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் யூகா வந்து சுயான் கிட்ட கொஞ்சம் காசு எடுத்துகிட்டு போய் கொடுத்து நம்மளோட கான்ட்ராக்டை வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சுயான் வந்து அதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா நடந்த எல்லா பிரச்சனைக்குமே நான் தான் காரணம், இவ்வளோ பண்ணியுமே நீ எனக்கு கிடைக்க மாட்டே அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு, அதனால வந்து இதை நீயே வச்சுக்கோ, நீ வந்து ஹாப்பியாக இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் டீகாவை காட்டுறாங்க. டீகா வந்து மின்ஹு பேசின எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருப்பான். அப்பான்னு பார்த்தா அங்கே யூகா வந்துட்டு எதுக்காக இப்படிலாம் பண்ணீங்க, பார் வந்து டேஞ்சரான ஒரு நிலமையில இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது எதுக்கு என்னை விட்டு போனீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீகா வந்து நான் என்னை பற்றி மட்டும்தான் யோசிச்சிருக்கேன், அதனால நீ இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் யூகா வந்து டக்குன்னு அவனை ஹக் பண்ணிட்டு அப்படிலாம் பேசாத, நீ வந்து என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு டீகாவை அங்கேருந்து கூப்பிடுறான். இதுக்கு டீகா வந்து நான் இல்லாமல் நீ எப்படி நடந்துக்கிற அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நான் உங்ககிட்ட நிறையவே வந்து பொய் சொல்லிட்டேன், அதுக்காக நீ வந்து என்னை மன்னிப்பியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூகா வந்து எனக்கு உங்கள் மேலே கோவம் இருக்க தான் செய்யுது, பட் என்னதான் இருந்தாலும் நான் உங்களை வந்து வெறுக்க மாட்டேன், ஏன்னா நம்ம வந்து ஒரே ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு டீகாவை போய் ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் மின்ஹுவை காட்டுறாங்க. அவன் ஏதோ டிராயிங் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த டிராயிங் வந்து அவனுக்கு ஒழுங்காக வரமாட்டேங்குது. அதனால் பேப்பரெல்லாம் கிழிச்சு வீடு ஃபுல்லாக வந்து போட்டுட்ருக்கான். இதனால் மின்ஹுவோட வீட்டில் இருக்கிற அந்த க்ளீன் பண்ணுற மிஷின் வந்து எல்லா பக்கமுமே குப்பை ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்பிக்கிட்டே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த பேப்பரை எடுத்துகிட்டு யூஹாவை பார்க்கறதுக்காக பாருக்கு தான் போகிறான். அங்கே போய் பார்த்தா ஜேமின் தான் இருப்பான். உடனே ஜேமின் கிட்ட யூஹா எங்கே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஜேமின் வந்து அவன் நியூட் மாடலாக இருக்கிறதுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறான். மின்குவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறான். திரும்பும்போது தான் தெரியுது டீகாவும் வந்து உள்ளே வரான். இருந்தாலும் அவனை கண்டும் காணாத மாதிரி அவன் வெளியே போயிடுறான். அதுக்கப்புறம் டீகா வந்து உள்ளே வரான். ஜேமினுக்கு டீகாவை பார்த்ததும் ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அதனால் உடனே அவன்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து எங்கே போனீங்க அப்படிங்கிறத பற்றி கேட்க ஆரம்பிக்கிறான். இதுக்கு டீகா வந்து நான் இனிமேல் யூகா இல்லாமல் என்ன பண்ண போகிறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே ஜேமின் வந்து டீகாவோட ஷோல்டர் மேலே கை வைக்கிறான். இதுக்கு டீகா வந்து நான் இனிமேல் யூகா இல்லாமல் எப்படி வாழ போகிறேனே தெரியல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஜேமின் வந்து அதை நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ இவன் பேசி வாயை முடுகிறதுக்குள்ளே டீகா வந்து என்ன நினச்சோன்னு தெரில, டக்குன்னு போய் ஜேமினை வந்து கிஸ் பண்ணிடுறான். டீகா இப்படி திடீர்னு கிஸ் பண்ணுவான் அப்படிங்கிறத ஜேமின் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டான். அதனால அவன் கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஷாக்லேருந்து வெளியே வந்துட்ட பிறகு அவன் வந்து திருப்பியும் டீகாவை போய் கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்குமே ரொம்பவே ஹாப்பியாகிடுது. கிட்டத்தட்ட விட்டால் அழுதுருவாங்க போல இருக்குது. அவ்வளோ ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டில் இருக்காங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் மின்ஹுவும் யூஹாவும் மீட் பண்ணிக்கிறத வந்து காட்டுறாங்க. மின்ஹு வந்து ஒரு டிராயிங் வரைஞ்சி வச்சுருப்பான்ல, அதை எடுத்து யூஹா கிட்ட கொடுக்குறான். யூஹாவும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அவன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறான். ஏன்னா இவன் வந்து நியூட் மாடலாக இருக்கும்போது எப்படிலாம் போஸ்ட் கொடுப்பானோ அதே மாதிரி அந்த பேப்பர்லேருந்து வரைஞ்சி வச்சுருக்கான். இதை பார்த்த உடனே யூஹா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறான். இது வந்து நானா அப்படின்னு சொல்லிட்டு மின்ஹு கிட்ட கேட்குறான். உடனே மின்ஹு வந்து என்னோட டிராயிங்கை பார்த்து இப்படி சிரிக்காத அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மின்ஹு வந்து யூஹா கிட்ட நான் உங்ககிட்ட அப்படி பேசியிருந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாரி சொல்கிறான். அதுக்கப்புறம் யூஹாவும் நானும் அப்படி திடீர்னு உங்களை விட்டு போயிருக்கக்கூடாது சாரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மின்ஹு வந்து யூஹாவோட கன்னத்தில் கை வச்சுட்டு இதுக்கப்புறம் நீ என் கூட இருப்பல அப்படின்னு கேட்டுட்டு இப்போ வந்து நீ ஒன்றும் நடிக்கலையே அப்படின்னு கேட்குறான். உடனே யூஹாவும் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணிட்டு டக்குன்னு மின்ஹுவை போய் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ்ஸு வந்து சின்ன கிஸ்ஸெல்லாம் கிடையாது, கொஞ்சம் டீப்பான கிஸ்ஸாகவே போகுது. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மின்ஹு வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு போயிட்டு இவனுக்கும் யூஹாவுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு பேர் ரிங்கு வந்து வாங்கிக்கிறான். அதை வாங்கி அவனோட பேக்கெட்டில் வச்சுட்டு அங்கேருந்து வெளியே போயிடுறான். அதுக்கப்புறம் டீகா வந்து கிளாஸ் எல்லாம் தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு கிளாஸை வந்து தெரியாமல் கீழே போட்டு உடச்சிடுறான். அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணலான்னு போகிறான். அப்போன்னு பார்த்தா அங்கே ஜேமின் வந்துட்டு நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். உடனே டீகா வந்து உன்னை அதிகமாக நான் கஷ்டப்படுத்துகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஜேமின் வந்து மனுஷங்கன்னா வந்து தப்பு பண்ணுறது சகஜம் தானே, அது மட்டும் இல்லாமல் நான் கூட பாத்திரம் விளக்கும் போது நிறைய கிளாஸை வந்து இந்த மாதிரி போட்டு உடச்சிருக்கேன், அதனால என்ன பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் யூஹா வந்து இந்த டேட்டிங் ஆப் மாதிரி ஒரு ஆப் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு வச்சுருப்பான்ல, அதுக்கான ப்ரெசன்டேஷன் வந்து கொடுத்துட்ருப்பான். என்னோட ப்ரெசன்டேஷன் வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து பிடிச்சி போயிடுது. அந்த கும்பலில் வந்து சுயானும் மின்ஹுவும் வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சுயான் வந்து யூஹா கிட்ட உன்னோட ப்ரெசன்டேஷன் வந்து நான் நினச்சதை விட ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து பாராட்டுறா.
இதுக்கு யூகா வந்து thanks அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு இவ வந்து நீ நினச்ச எல்லாத்தையுமே வந்து நான் பிஸ்னஸாக மாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே இதை கேட்டதும் யூகாவுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. இதை மின்கு வந்து இவனுக்கு பிடிச்ச மாதிரி வெளியே காட்டிக்கிறான். பட் என்னதான் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறது அவனுக்கு உள்ளுக்குள்ளே வந்து பிடிக்க மாட்டேங்குது. மீட்டிங்லாம் முடிஞ்சிட்ட பிறகு ரெண்டு பேரும் வெளியே நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மின்கு வந்து இனிமேல் நீனும் நானும் ஒன்றா தான் ஒர்க் பண்ண போகிறோம், இது வந்து நம்மளோட டேட்டிங் பிளான்லேயே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். உடனே யூகா வந்து டக்குன்னு மின்குவா அங்கே இருக்கிற செவுத்துலேயே வந்து சாய்ச்சிட்டு அப்படின்னா நம்ம வந்து புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் போடலாமா அப்படின்னு கேட்குறான். இந்த கான்ட்ராக்ட் வந்து மின்குக்கும் ரொம்ப பிடிச்சிடுது. அதனால யூகாவோட டையை பிடிச்சி டக்குன்னு கிஸ் பண்ணுறதுக்காக அவனை கிட்டே இழுக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து டீப்பாக கிஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படியே வந்து நைட் ஆகிடுது. ரெண்டு பேரும் பாருக்கு போயிருப்பாங்க. அப்படி பாருக்கு போயிருக்கும் போது கூட ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்த டீஹாக்கு வந்து ஒரு பக்கம் கடுப்பாகுது. உடனே ஜேமினும் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேர்த்தையும் விலக்கி விட்டுடுறான். இங்கே பாருங்கப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரியான இடம் வந்து இது கிடையாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேப்பில் மின்கு வந்து மெதுவாக அவனோட பேக்கில் இருக்கிற ரிங்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறான். ஆனால் யூகா கிட்ட வந்து அதை காமிக்க மாட்டேங்கிறான். திருப்பியும் வந்து பேக்குள்ளேயே போட்டுடுறான். அப்போ யூகா வந்து மின்கு கிட்ட நான் வந்து உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நீங்கள் வந்து என்னோட பாய் ஃப்ரெண்டாக இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறான். இதை கேட்டதும் மின்குக்கு வந்து சிரிப்பு வந்துடுது. அதே மாதிரி யூகாக்கும் வந்து சிரிப்பு வந்துடுது. அதுக்கப்புறம் மின்கு வந்து திருப்பியுமே நீ வந்து இந்த டீலிங்க்கு ஒத்துக்கிறியா அப்படின்னு யூஹா கிட்ட வந்து கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து மின்கு கிட்ட க்ளோஸாக போய் நீ வந்து என்னை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இவங்க இப்படி பண்ணுற ரொமான்ஸை பார்த்துட்டு டீஹா வந்து நானும் ஜேமினும் உங்கள் ரெண்டு பேர்த்த விட ரொம்பவே நல்லா ரொமான்ஸ் பண்ணுவோம், நான் வேணும்னா அதை பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேமினை வந்து கூப்பிட்றான். ஆனால் ஜேமின் வந்து எனக்கு வெக்கமாக இருக்குது, அதெல்லாம் நான் வரல அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த ட்ராமா வந்து இங்கே முடியுது. இதேமாரி நிறைய ட்ராமா பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், அதுக்கப்புறம் ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.